வணக்கம். DAN தமிழொலியின் காலை நேர பிரதான செய்தி அறிக்கையோடு இணைந்திருக்கும் நான் ஜெகநாதன் சஜித். முதலில் உள்நாட்டுச் செய்திகள். ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க இன்று வடக்கு மாகாணத்திற்கு விஜயம் செய்ய உள்ளார். ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க பல்வேறு நிகழ்வுகளில் கலந்து கொள்வதற்காக இன்று வடக்கு மாகாணத்திற்கு விஜயம் செய்ய உள்ளார். அதன்படி மூன்று நாட்கள் விஜயமாக வடக்கிற்கு வரும் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க யாழ்ப்பாணம், முல்லைத்தீவு, கிளிநொச்சி மற்றும் வவுனியா மாவட்டங்களில் உரித்து தேசிய வேலை திட்டத்தின் கீழ் காணி உரிமங்களை வழங்க உள்ளார். அத்துடன் கிளிநொச்சி வைத்தியசாலை, யாழ் போதனா வைத்தியசாலை வளாகங்களில் அமைக்கப்பட்டுள்ள புதிய கட்டட தொகுதிகளையும் அவர் திறந்து வைக்க உள்ளார். அத்தோடு வடக்கில் இளைஞர்களுடன் ஜனாதிபதி விசேட சந்திப்பொன்றிலும் கலந்து கொள்ள உள்ளார். இவ்வாறு பத்து முக்கிய நிகழ்வுகளில் ஜனாதிபதி பங்கேற்பார். அது மாத்திரமன்றி வடக்கில் முன்னெடுக்கப்படும் அபிவிருத்தி திட்டங்கள் தொடர்பிலும் இவ்விஜயத்தின் போது விசேட அவதானம் செலுத்தப்பட உள்ளமை குறிப்பிடத்தக்கது. பொதுஜன பெரமுனவின் ஜனாதிபதி வேட்பாளர் யார் என்பதை எதிர்பார்த்துள்ளோம் என பிவிதுரு ஹெல உரிமைய கட்சி தெரிவித்துள்ளது. பொதுஜன பெரமுனவின் ஆதரவுடன் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க மக்கள் ஆணையுடன் மீண்டும் ஆட்சி அமைத்தால் பண்டாரநாயக்க குடும்பத்திற்கு ஏற்பட்ட அரசியல் கதியே ராஜபக்சர்களுக்கும் ஏற்படும் என பிவிதுரு ஹெல உரிமைய கட்சியின் தலைவரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான உதய கம்மன்பில தெரிவித்துள்ளார். கொழும்பில் நேற்று ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இதனை தெரிவித்தார். அரசமைப்பின் பிரகாரம் ஜனாதிபதி தேர்தல் முதலில் நடத்தப்படும் என ஜனாதிபதி மீண்டும் உறுதிப்படுத்தியுள்ளார். ஜனாதிபதி தேர்தலுக்கு முன்னர் பொது தேர்தலை நடத்தினால் அது ஜனாதிபதிக்கும் நாட்டுக்கும் பாதகமாக அமையும். ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் பெரும்பாலான உறுப்பினர்கள் ஜனாதிபதியின் பக்கம். ஆகவே அந்த கட்சியின் தலைவர் யார் என்பது கேள்விக்குறியாக உள்ளது. ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவை பொது வேட்பாளராக களமிறக்குமாறு பொதுஜன பெரமுனவின் பெரும்பாலான உறுப்பினர்கள் ராஜபக்சர்களிடம் வலியுறுத்தியுள்ளார்கள். பொதுஜன பெரமுனவின் ஆதரவுடன் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க மக்கள் ஆணையுடன் மீண்டும் ஆட்சிக்கு வந்தால் பண்டாரநாயக்க குடும்பத்திற்கு ஏற்பட்ட அரசியல் நிலைமை தமக்கும் ஏற்படுமோ என ராஜபக்சர்கள் அச்சமடைகின்றார்கள். நாட்டு மக்கள் தம்பக்கம் என்று நினைத்துக் கொண்டுள்ள பொதுஜன பெரமுனவிற்கு இந்த ஆண்டு நடைபெறவுள்ள தேர்தல் தகுந்த பாடத்தை கற்பிக்கும். அவர்களின் வேட்பாளர் யார் என்பதை நாங்கள் எதிர்பார்த்துள்ளோம் என உதய கம்மன்பில தெரிவித்துள்ளார்.
விசேட கடன் திட்டங்களை நடைமுறைப்படுத்த அரசாங்கம் தீர்மானித்துள்ளது. எதிர்வரும் வாரத்தில் இருந்து பல விசேட கடன் திட்டங்களை நடைமுறைப்படுத்த அரசாங்கம் தீர்மானித்துள்ளது. தொழில்துறையினருக்காக இந்த விசேட கடன் திட்டங்கள் செயற்படுத்தப்பட உள்ளதாக கைத்தொழில் அமைச்சு தெரிவித்துள்ளது. இதன்படி பிரதேச மற்றும் மாவட்ட மட்டத்தில் தொழில்துறையினரின் நிதி தேவைகள் கண்டறியப்பட்டு வணிக வங்கிகள் மூலம் மானிய வட்டி வீதத்தில் கடன் வழங்கும் வேலை திட்டங்கள் நடைமுறைப்படுத்தப்படும் என கைத்தொழில் அமைச்சின் செயலாளர் சாந்த வீரசிங்க குறிப்பிட்டுள்ளார். நாட்டின் பல பகுதிகளில் இன்று நூற்று ஐம்பது மில்லிமீட்டர் அளவில் பலத்த மழை பெய்யக்கூடும் என எதிர்வு கூறப்பட்டுள்ளது. நாட்டின் பல பகுதிகளில் இன்று நூற்று ஐம்பது மில்லிமீட்டர் அளவில் பலத்த மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. வளிமண்டலவியல் திணைக்களம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் குறித்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேல் சப்ரகமுவ, வடமத்திய மாகாணங்களிலும் காலி, மாத்தறை, கண்டி, நுவரெலியா மற்றும் மன்னார் மாவட்டங்களின் சில இடங்களிலும் ஐம்பது மில்லிமீட்டர் அளவில் பலத்த மழை பெய்யக்கூடும் என எதிர்வு கூறப்பட்டுள்ளது. நாட்டின் பல பகுதிகளில் வானம் மேகமூட்டத்துடன் காணப்படும். இலங்கைக்கு மேலாக மணித்தியாலத்திற்கு சுமார் ஐம்பது முதல் அறுபது கிலோமீட்டர் வேகத்தில் அடிக்கடி ஓரளவு பலத்த காற்று வீசக்கூடும். இந்த நிலையில் பலத்த காற்றும் மின்னல் தாக்கங்களும் ஏற்படக்கூடிய சந்தர்ப்பங்களில் பாதிப்புகளை குறைத்துக் கொள்ள போதுமான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறு வளிமண்டலவியல் திணைக்களம் பொதுமக்களை அறிவுறுத்தியுள்ளது. துப்பாக்கி உரிம கட்டணத்தில் திருத்தம் மேற்கொள்ளப்பட உள்ளது. துப்பாக்கி உரிம கட்டணத்தை புதுப்பிக்கும் நோக்கில் துப்பாக்கி கட்டளை சட்டத்தின் பல பிரிவுகளில் திருத்தம் செய்வதற்கு அமைச்சரவை ஒப்புதல் அளித்துள்ளதாக அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியுள்ளது. அரசாங்க தகவல் திணைக்களத்தில் நேற்று இடம்பெற்ற அமைச்சரவை முடிவுகளை அறிவிக்கும் ஊடக சந்திப்பின் போது அமைச்சரவை பேச்சாளர் பந்துல குணவர்த்தன இதனை தெரிவித்தார்.
துப்பாக்கி உரிம கட்டணத்தை புதுப்பிக்கும் நோக்கில் துப்பாக்கி கட்டளை சட்டத்தின் பல பிரிவுகளில் திருத்தம் செய்வதற்கு அமைச்சரவை ஒப்புதல் அளித்துள்ளது. பாதுகாப்பு ராஜாங்க அமைச்சர் என்ற ரீதியில் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க முன்வைத்த யோசனைக்கே அங்கீகாரம் கிடைத்துள்ளது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து பதினாறாம் ஆண்டின் முப்பத்தி மூன்றாம் இலக்க துப்பாக்கி உரிம சட்டம் மற்றும் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றி ஆறாம் ஆண்டின் இருபத்தி இரண்டாம் இலக்க துப்பாக்கி திருத்த சட்டத்தின் விதிகளின்படி பாதுகாப்பு அமைச்சகம் விவசாய மற்றும் விவசாயம் அல்லாத நடவடிக்கைகளுக்கான உரிமங்களில் துப்பாக்கிகளை வழங்கி ஆண்டுக்கு ஒரு வரி விதிக்கப்படுகின்றது. பாதுகாப்பு அமைச்சரினால் வழங்கப்பட்ட துப்பாக்கிகளின் எண்ணிக்கை முப்பத்தி நான்காயிரத்து முன்னூற்றி பதினெட்டு எனவும் உரிம கட்டணமாக வருடாந்தம் சுமார் நாற்பத்தைந்து மில்லியன் ரூபாய் திரைசேரிக்கு வரவு வைக்கப்பட்டுள்ளதாக அரசாங்க தகவல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. காலத்தின் தேவைக்கேற்ப சம்பந்தப்பட்ட சட்டங்களை முழுமையாக திருத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருகின்றது. ஆனால் அத்தகைய திருத்தங்கள் செய்யப்படும் வரை உரிய உரிம கட்டணத்தில் திருத்தம் செய்ய வேண்டியதன் அவசியத்தை அங்கீகரித்தால் துப்பாக்கி கட்டளை சட்டத்தின் பல பிரிவுகளில் திருத்தம் செய்ய அரசு முடிவு செய்துள்ளது.
யாழ்ப்பாணம் நாகவிகாரையின் வெசாக் தின நிகழ்வு நேற்று மாலை இடம்பெற்றது. யாழ்ப்பாணம் நாகவிகாரையின் வெசாக் தின நிகழ்வு விகாராதிபதி ஸ்ரீ விமலதேரர் தலைமையில் நேற்று மாலை இடம்பெற்றது. பூசை வழிபாடுகள் இடம்பெற்றதைத் தொடர்ந்து விசாக் கூடுகள் திறந்து வைக்கப்பட்டு தானம் வழங்கப்பட்டது. இந்த நிகழ்வில் வடக்கு மாகாண ஆளுநர் பி எஸ் எம் சார்ல்ஸ், யாழ்ப்பாண பாதுகாப்பு படை தளபதி சந்தன விக்ரமசிங்க, வடக்கு கடற்படை தளபதி ரோஹித் அபேசிங்க, பலாலி விமானப்படை தளபதி சமிந்த ஹேரத், வடக்கு மாகாண பிரதம செயலாளர் லட்சுமணன் இளங்கோவன், கடற்தொழில் அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா, யாழ் மாவட்ட பதில் அரசாங்க அதிபர் மா பிரதீபன் ஆகியோர் கலந்து கொண்டனர். எதிர்காலம் தொடர்பாக நாட்டு மக்கள் பாரிய சவாலை எதிர்கொண்டுள்ளதாக நாடாளுமன்ற உறுப்பினர் மைத்ரிபால சிறிசேன தெரிவித்துள்ளார். எதிர்காலம் தொடர்பாக நாட்டு மக்கள் பாரிய சவாலை எதிர்கொண்டுள்ளதாகவும் சமூகத்தில் மாற்றம் ஒன்றை ஏற்படுத்த வேண்டும் எனவும் நாடாளுமன்ற உறுப்பினர் மைத்ரிபால சிறிசேன தெரிவித்துள்ளார். இலங்கை ஒரு பௌத்த நாடு. எதிர்காலம் தொடர்பாக மக்கள் இன்று சவாலை எதிர்கொண்டுள்ளனர். தொழில்நுட்ப அறிவுடன் முன்னேறக்கூடிய எதிர்கால சந்ததியினரான மாணவர்களுக்கு தெளிவூட்டல்கள் வழங்கப்பட வேண்டும். சமூகத்தில் மாற்றம் ஒன்றை ஏற்படுத்த வேண்டும். பொருளாதார, அரசியல், சமூக பிரச்சினைகளுக்கு தீர்வு எட்டப்பட வேண்டும் என நாடாளுமன்ற உறுப்பினர் மைத்ரிபால சிறிசேன குறிப்பிட்டுள்ளார். நாடளாவிய ரீதியில் நேற்று முன்தினம் முன்னெடுக்கப்பட்ட சுற்றி வளைப்பு நடவடிக்கையின் போது பாதாள உலக குழுவை சேர்ந்த மேலும் பதினோரு பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். பாதாள உலக செயற்பாடுகளை ஒடுக்குவதற்காக உருவாக்கப்பட்ட விசேட குழுக்களால் நேற்று முன்தினம் நாடளாவிய ரீதியில் மேற்கொள்ளப்பட்ட சுற்றிவளைப்பு நடவடிக்கையின் போது பாதாள உலக குழுவை சேர்ந்த மேலும் பதினோரு பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். அத்துடன் பாதாள உலக குழுவுடன் தொடர்புகளை பேணியதாக ஐந்து சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். மேல் மாகாணத்தின் வடக்கு பிராந்திய போலீஸ் குற்றத்தடுப்பு பிரிவினால் மேற்கொள்ளப்பட்ட சுற்றி வளைப்பில் கொழும்பு, கொட்டாஞ்சேனை மற்றும் மினுவாங்கொடை ஆகிய பகுதிகளைச் சேர்ந்த நாற்பத்தி நான்கு மற்றும் நாற்பத்தி மூன்று வயதான இரண்டு சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர்.
கிளிநொச்சி போலீசாரின் ஏற்பாட்டில் நேற்று தானம் வழங்கப்பட்டது. வெசாக் தினத்தை முன்னிட்டு கிளிநொச்சி போலீசாரின் ஏற்பாட்டில் நேற்று ரொட்டி தானம் வழங்கப்பட்டது. நேற்று பிற்பகல் கிளிநொச்சி போலீஸ் நிலையத்திற்கு முன்பாக கிளிநொச்சி போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி தலைமையில் தானம் வழங்கப்பட்டது. இந்த தானத்தை அதிகளவான மக்கள் பெற்றுக் கொண்டனர். புதிய தொழில்நுட்ப முன்னேற்றம் காரணமாக உலகம் பாரிய பிரச்சினைகளை எதிர்கொள்வதாக ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே தெரிவித்துள்ளார். புதிய தொழில்நுட்ப முன்னேற்றம் காரணமாக உலகம் பாரிய பிரச்சினைகளை எதிர்கொள்வதாகவும் அந்த பிரச்சினைகளுக்கு தேரவாத பௌத்தத்தில் தீர்வு இருப்பதாகவும் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார். நேற்று மாத்தளை தர்மராஜா பிரிவேனா விகாரையில் இடம்பெற்ற அரச வெசாக் விழாவில் இணையவழி ஊடாக பங்கேற்ற வேளை இவ்வாறு குறிப்பிட்டார். இன்று உலகம் மூட நம்பிக்கையிலிருந்து விலகி செல்கின்றது. அறிவியலில் அதிக கவனம் செலுத்தப்படுகின்றது. புதிய தொழில்நுட்பத்தால் பல நூற்று ஆண்டுகளாக இருந்து எமது வாழ்க்கை முறை முற்றிலும் மாறி வருகின்றது. குறிப்பாக மருத்துவத்துறையும் தொழில்நுட்பத்துறையும் வளர்ச்சி அடைந்துள்ளன. வானியல் பற்றிய புதிய அறிவு மற்றும் செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பத்தின் மூலம் பெறப்பட்ட அறிவின் வளர்ச்சியுடன் நாம் இன்னும் பல சிக்கல்களை எதிர்கொள்ள வேண்டியுள்ளது. ஆனால் தேரவாத பௌத்தத்தை பின்பற்றுபவர்களுக்கும் அதன் உண்மை அர்த்தத்தை அறிந்தவர்களுக்கும் இது ஒரு பிரச்சனை அல்ல. தேரவாத பௌத்தத்தின் ஊடாக இந்த பிரச்சனைகளை தீர்க்க முடியும். எனவே தேரவாத பௌத்தத்தின் உண்மையான நோக்கத்தை பாதுகாப்பதில் நாம் கவனம் செலுத்த வேண்டும் என குறிப்பிட்டுள்ளார். ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே அரச வெசாக் விழாவில் பங்கேற்க இருந்த போதிலும் சீரற்ற காலநிலையின் காரணமாக அதில் பங்கேற்கவில்லை என ஜனாதிபதி ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது. இந்த நிகழ்வில் புத்த சாசன சமய மற்றும் கலாசார அலுவல்கள் அமைச்சர் விதுர விக்ரமநாயக்க, ராஜாங்க அமைச்சர்களான பிரமித பண்டார தென்னகோன், ரோஹண திசாநாயக்க உள்ளிட்ட பலர் பங்கேற்றனர். இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவடைகின்றது. வணக்கம்.